Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான பீட்ரூட் பொரியல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சிட்டு செய்யும்போது நம்ம கறி சுவையில் இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பீட்ரூட் பிடிக்காதவங்க கூட விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இந்த பீட்ரூட் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் செவந்து வரட்டும். இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. இதில் 3 வரமிளகாவை ரெண்டு ரெண்டாக கிள்ளிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கலந்து விட்டுருங்க. இப்போ நான் இதில் 300 கிராம் அளவுக்கு பீட்ரூட் எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் துருவி சேர்க்கறத விட பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு பொடியை கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இந்த பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி சேர்த்துட்டு வேக வைக்கக்கூடாது. அந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விட்டோம்னா ஆவிலேயே நல்லா வெந்துடும். அப்போ நமக்கு பொரியல் நல்லா டேஸ்ட் இருக்கும். நீங்கள் தண்ணி சேர்த்து வேக வச்சு நமக்கு சல்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். அந்த காயில் தண்ணி விட்டு வரும், அதுவே போதும். இப்போ மூடி வச்சுட்டு வேக விடுங்க. இடையில 2-3 டைம் எடுத்து கலந்து விடுங்க. இது வெந்து வர்ற கேப்புக்கும் நம்ம மசாலா வறுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சேர்த்த வேண்டாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு படப்படன்னு பொரிஞ்சு வரும், நிறமும் மாறி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறம் மாறிட்டு படப்படன்னு பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கோம். துருவி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு லைட்டாக வறுத்து விட்டுருங்க. இப்போ எல்லாம் சேர்த்து வறுத்து வந்த பிறகு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. இப்போ ஆறின மசாலாவை மிக்சி கப்பில் சேர்த்துருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் காரமாகவே இருக்கும். நமக்கு பீட்ரூட்டில் ஸ்வீட்னஸ் இருக்கும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அப்படியே பல்ஸில் போட்டு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணி அரைக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இடையில 2-3 டைம் எடுத்து கலந்து விட்டுருந்தேன். ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆகுது. நல்லாவே பீட்ரூட் வெந்து வந்திருக்கும். கையில் ஒன்று எடுத்து மசிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லாவே சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்கல. அந்த காயில் இருந்த தண்ணி விட்டே வந்து நல்லா காய் வெந்துருச்சு. இப்போ இந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. மசாலாவை சேர்த்துட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம மிளகாத்தூள் பச்சையாக சேர்த்துருக்கோம், மற்றது எல்லாமே வறுத்து சேர்த்துருக்கோம். நம்ம இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு ஒரு 5-6 நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் போயிடும்.
அந்த காயில் எல்லாமே அந்த மசாலா எல்லாம் ஒட்டி பிடிச்சி அப்போ டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா கோட்டாயிருக்கு பாருங்கள். அந்த காய்கறியில் ஒவ்வொரு காயிலுமே பார்த்தீங்கன்னா அந்த மசாலா நல்லா சேர்ந்து வந்திருக்கும். இப்போ நமக்கு நல்லா அருமையான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.